Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு மாநகராட்சி வழக்கறிஞர் வீரலம்பேரி எஸ் டி சண்முகம் ஜெகன் அவர்களின் ஏற்பாட்டில் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் அவர்கள் கலைஞரின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தியதோடு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கலைஞரின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை நீதிமன்றம் முன்பு நெல்லை மத்திய மாவட்ட செயலாளர் அப்துல் வகாப் அவர்களின் தலைமையில் மாநகர செயலாளர் தினேஷ் அவர்களின் முன்னிலையில் கலைஞரின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் அலங்கரிக்கப்பட்ட கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் அவர்கள் மலர்கள் தூவி மரியாதை செலுத்தியதோடு பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது.
தூக்கி வச்சிருங்க. தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ். முத்தமிழர்கள் வாழ்கவே! சமத்துவ தலைவர் கலைஞர், சமத்துவ தலைவர் கலைஞர், சமத்துவ தலைவர் கலைஞர், சமத்துவ தலைவர் கலைஞர், கலைஞர் புகழ் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, கலைஞர் புகழ் வெல்கவே.
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அமைப்பாளர் காமினி தேவன், மாநகர தலைவர் ஜாகிர் ஹுசேன், மாவட்ட துணைத் தலைவர் வின்சர், துணை அமைப்பாளர் ஹரி பாலகிருஷ்ணன், முருககுமார், கந்தசாமி, மாநகர அமைப்பாளர் சுரேஷ்குமார், துணை அமைப்பாளர் அருள்ராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகளும் அரசு வழக்கறிஞர்கள் கந்தசாமி, வேலு, அருள்மாணிக்கம், மாநகராட்சி வழக்கறிஞர் டவுன் சுப்பிரமணியன் ஆகியோர்களுடன் கழக வழக்கறிஞர்கள் முன்னாள் மாநகர அமைப்பாளர் உமா மகேஸ்வரன், தாமரா கணேசன், சுபாஷ், உத்தரநாயகம், முகமது நைனார், ஆசிஷ், முகமது ஷா, மாலதி ரமணிபாய், அனிஸ் பர்வீன், சுமா, சுதா மேரி, வள்ளிமயில், சிவஜீவ ஜாமி, சாம் லாவின், தமிழ்ச்செல்வன், வீர்ராஜா, சிவா, குருமூர்த்தி, லத்தீஸ், முத்துகிருஷ்ணன், பவுல் செல்வராஜ், இனியன், மாயா, செந்தில், சிவந்தி சுப்பையா, பூபதி பாண்டியன், டிஎல்சி செந்தில்குமார், அகமது இஸ்மாயில், முருகேசன், நிஜாம், சித்திக், துறையூர் ராஜா, சுத்தமல்லி ராஜு, மேலக்குளம் ராஜா, முனஞ்சிப்பட்டி ராஜா விஜய், ஜெகதீஷ், சின்னத்துறை உள்ளிட்ட திரளான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கலைஞரின் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாநகராட்சி வழக்கறிஞர் வீரலம்பேரி எஸ் டி சண்முகம் ஜெகன் வெகு விமர்சையாக செய்திருந்தார்.